குடிநீருக்காக கண்ணீருடன் காத்திருக்கும் சென்னை மற்றும் அதன் புறநகர் மக்கள் குறித்த சிறப்பு தொகுப்பை தற்போது காணலாம். சென்னை நகருக்கு தினமும் ஆயிரத்தி நூறு மில்லியன் லிட்டர் முதல் ஆயிரத்தி இருநூறு மில்லியன் லிட்டர் வரை குடிநீர் விநியோகம் செய்யப்பட வேண்டும். தற்போது குடிநீர் குழாய் மூலம் எண்ணூற்று முப்பத்தி ஒரு மில்லியன் லிட்டர் தண்ணீர் சப்ளை செய்யப்படுகிறது. இது தவிர மீதம் உள்ள குடிநீரை லாரிகள் மூலம் விநியோகம் செய்கிறார்கள். சென்னை நகர குடிநீர் தேவையை சமாளிக்க பூண்டி, புழல், சோழவரம், செம்பரப்பாக்கம் ஏரிகளிலிருந்து தண்ணீர் பெறப்படுகிறது. இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை இரண்டுமே ஏமாற்றிவிட்டன. தற்போது மேட்டூரில் குறைந்த அளவே தண்ணீர் இருப்பதால் அணை திறக்கப்படவில்லை. இதுபோல் பூண்டி, புழல், சோழவரம், செம்பரப்பாக்கம் ஏரிகளில் மிக குறைந்த அளவே தண்ணீர் இருப்பு உள்ளது. இதனால் சென்னையில் தற்போது கடும் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. சென்னையின் முக்கிய இடங்களாக கருதப்படும் கோடம்பாக்கம், தீநகர், சைதாப்பேட்டை மட்டும் இல்லாமல் புறநகர் பகுதிகளான அம்பத்தூர், மதுரவாயல், மேடவாக்கம், தாம்பரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் குடிநீர் கிடைக்காமல் மக்கள் திண்டாடி வருகின்றனர்.
தண்ணி தண்ணிங்கிறது வந்து ரொம்ப இப்போ இந்த வருஷம் மழை இல்லாததுனால ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க கொண்டாந்து ஊத்துற தண்ணியுமே பத்தலை. அதை ஊத்துறது வந்து சும்மா கடமைக்கு. அதை வந்து அந்த டேங்கோ எப்படி இருக்கு, மேலே மூடி இருக்கா, அதெல்லாம் கிடையாது. கொண்டாந்து ஒரு டைம் ஊத்திட்டு போனா கூட அது சுகாதாரம் இருக்காங்கிறது கிடையாது. கடமை கொண்டாந்து ஊத்துறோமா போயிட்டோம், அவ்வளவுதான். அந்த ஒரு ஒரு லாரி த ஒரு மூவாயிரம் லிட்டர் தண்ணி வந்து எத்தனை பேருக்கு பத்தும்? மூவாயிரம் லிட்டர் தண்ணி வந்து எத்தனை குடும்பம் இருக்கு? ஆனால் சுத்தி நாலு வீட்டுக்கே பத்தாது. எந்த வீட்டுல கிணறு இருக்கு? எந்த வீட்டுல வீட்டுக்கு வீடா போர் இருக்கு? வசதி வாய்ப்பு வச்சிருக்கோம், போர் போட்டிருக்காங்க. இல்லாதவங்க என்ன செய்ய முடியும்? அன்னாடா மிடில்ஸ் எல்லாம் எந்த ஒன்றரை லட்சம் செலவு பண்ணி போர் போட்டு தண்ணி எடுத்துக்கிற முடியும்? இதெல்லாம் பார்க்கணும், அடிமட்டத்திலேருந்து பார்க்கணும். இதை இது சும்மா நம்ம அது நான் பேட்டிக்காக சொல்ல, உண்மை உணர்வோட நான் பேசுறேன். நான் அதை எல்லாத்துக்குமே இது கஷ்டம்.
இந்த குடிநீர் தட்டுப்பாட்டிற்கு மழை நீரை முறையாக சேமிக்காததும் ஏரி குளங்களை தூர்வாராததுதான் காரணம் என்று குற்றம் சாட்டுகின்றனர் சென்னை மக்கள். தற்போது நிலத்தடி நீர்மட்டம் இருநூறு அடிக்கு கீழே சென்றுவிட்டதால் ஏழை நடுத்தர மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இது மட்டும் இல்லாமல் லாரிகள் மூலம் குடிநீர் சப்ளை செய்யப்படும் போது குடிநீருக்காக பெண்கள் சண்டையிட்டுக் கொள்ளும் காட்சிகளும் அரங்கேறி வருகிறது. வெயிலை பொருட்படுத்தாமல் குடிநீர் லாரிகளின் வருகைக்காக பெண்கள் காலி குடங்களுடன் காத்திருக்கும் நிலை சென்னையில் நீடிக்கிறது.
வந்து சென்னைக்கே குடிநீர் வழங்கக்கூடிய புழலேரி பகுதியில் இருக்கிறோம். இது வரைக்கும் அந்த ஏரி வந்து இப்போ காஞ்சி கட்டாந்தரை ஆயின்னு போனுருக்குது. அது அதாவது இந்த மாதிரி நேரங்களில் அதை தூர்வாரி அதை முறைப்படுத்தினா தான் நீர் நிலத்தடி நீர் ஊறும். அதில் வந்து இங்கே நீராதாரம் நல்லா வரும். இப்போ என்னென்னா, இப்போ அரசாங்கம் வந்து சரியில்லாதனால என்னென்னோ நடக்குது நம்ம தமிழ்நாட்டில். இப்போ என்ன விஷயம்னா, இப்போது ஒரு அந்த வறட்சி காரணமாக இப்போ இரநூறு இரநூத்தம்பது அடி அடிக்கு மேலே ஆழ்துளை கிணறு போட்டால் தான் தண்ணின்றது வருது. அந்த இரநூறு இரநூத்தம்பது அடி போர் போடணும்னு சொன்னால் ஒன்றரை லட்சத்துலேருந்து ரெண்டு லட்ச ரூபா கிட்ட கேட்குறாங்க மோட்டர் உட்பட. அந்த மாதிரி போகிறோம் ஏழை மக்கள் எங்கே போவாங்க? மக்கள் மீது காட்டுற அக்கறையை விட இவங்க யார் யார் எப்படி பண்ணலாம், எவ்வளோ பணம் சேர்க்கலான்றது தான் அவங்க இருக்கிறாங்க. மக்களுடைய வாழ்வாதாரம் இழிநிலைக்கு தள்ளப்படும். இதை கூர்ந்து கவனித்து தக்க நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் எங்களுடைய வேண்டுகோளுங்க.
அரசால் கூட குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய முடியாத நிலையில் தனியார் நிறுவனங்கள் வரைமுறை இல்லாமல் நீரை பூமியில் இருந்து எடுத்து கொள்ளை லாபத்திற்கு விற்பனை செய்வதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். குடிநீர் தட்டுப்பாட்டை பயன்படுத்தி சென்னையில் விற்பனை செய்யப்படும் கேன் குடிநீர் சுகாதாரமற்ற முறையில் தயாரிக்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர் சமூக ஆர்வலர்கள். அனுமதியின்றி புற்றீசல் போல் முளைத்துள்ள can water நிறுவனங்கள் மீது அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்துள்ளது.
எங்களுக்கு தண்ணி ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. இதனால் எங்கள் எங்களுக்கு எல்லாம் லேடிஸ்க்கும் கஷ்டமாக இருக்குது. ஃபேமிலியும் பார்த்துக்கிட்டு தண்ணி எடுக்கணும்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தண்ணி வந்து சுகாதாரமாக இல்லை. இதற்கான அரசு நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு தண்ணி பிரச்சனை தீர்த்து கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
போர்க்கால அடிப்படையில் செயல்பட்டு தலைவிரித்தாடும் தண்ணீர் பிரச்சனையை தீர்க்க வேண்டிய தமிழக அரசும் முதலமைச்சரும் ஆர் கே நகர் இடைத்தேர்தல் களத்தில் முடங்கி இருப்பது வேதனை அளிப்பதாக பொதுமக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.